யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு ஆண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகத்தை ஒரு ஜோதிட நண்பர் நம்மிடம் ஆன்லைன் மூலமாக கொடுத்து பலன்களை கேட்டார். இந்த ஜாதகர் அந்த நண்பர் கொடுத்தார் இல்லையா, அவருக்கு ரொம்ப நெருங்கின சொந்தக்காரர் என்ற வகையில் நம்ம யூடியூபை பார்த்துட்டு இந்த ஜாதகத்தை கொடுத்து பலன் கேட்டார். இப்போ இந்த ஜாதகத்திற்குள் போவோம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஹால் என்ற பட்டனையும் டச் பண்ணுங்க. அதாவது நம்ம வீடியோவை ஒரு தடவை பார்க்காதீங்க, ஒரு தடவை பார்த்தா புரிஞ்சும் புரியாமலும் இருக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட முறையில் பார்க்கின்ற பொழுது நல்ல விஷயங்களை நிறைய தெரிந்து கொள்ளலாம் என்பதற்காக இந்த பதிவு பதிவிடுகிறேன். இப்ப நம்ம ஜாதக ஆய்வுக்குள் செல்வோம். இந்த ஜாதகத்தை கொடுத்து இந்த ஜாதகத்திலே உங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் தேவைப்படுகிறது ஐயா அப்படின்னு கேட்டேன். ஒன்லி திருமணத்தை மட்டும் சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொன்னாரு. இப்ப இந்த ஜாதகம் பதினொன்னு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு அன்று காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடத்திற்கு பூராடம் ஒன்னாம் பாதம் தனுசு ராசி மகர லக்னத்திலே ஜாதகர் பிறந்திருக்கின்றார். தற்போது வயது முப்பத்தி நான்காவது வயது நடப்பில் இருக்கிறது. செவ்வாய் திசை, குரு புத்தி, கேதுடைய அந்தரம் நடப்பில் இருக்கு. நம்ம இந்த திசாபுத்திக்கு பலன் சொல்லுவோம். இப்ப செவ்வாய் பாவக ரீதியாக நான்காம் இடத்திலிருந்து திசை நடத்துகிறார். குரு ஆறாம் இடத்திலிருந்து புத்தி நடத்துகிறார் பாவக ரீதியாக. கேதுவும் பாவக ரீதியாக ஆறாம் இடத்திலிருந்து அந்தரத்தை நடத்துகிறார். பாவக மாற்றங்கள், ஒரு கிரகம் எங்க பாவக மாற்றம் மாறி இருக்கிறதோ அதே இடத்துல தான் அந்த கிரகத்தினுடைய காரகங்களை செயல்படும், அதாவது நடிக்க போக போகிறது. இப்ப செவ்வாய் ராசி கட்டத்தின்படி ஐந்தாம் இடத்தில் இருக்கின்றார் இல்லையா, பாவக ரீதியாக நான்காம் இடத்துக்கு வந்து விடுகிறார். அப்ப நான்காம் இடத்துல இருந்து அந்த செவ்வாய் கிரகம் நடிக்க போகிறது என்று பொருள் கொள்ள வேண்டும். அதே போல இந்த குருவும் கேதுவும் ஆறாம் இடத்துல இருந்து நடிக்க போகிறார்கள் என்பதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒரு கிரகம் பாவ ரீதியாக மாற்றம் ஏற்பட்டு இருக்கிறது என்றால் அதனுடைய திசா புத்தி அந்தரம் நடக்கின்ற பொழுது அந்த பாவகத்தினுடைய காரகங்களை செய்வார். அந்த பாவத்தினுடைய காரகங்களை எவ்வகையில் செய்வார் என்றால் வீடு கொடுத்தவன் எவ்வகையில் இருக்கின்றாரோ அவ்வகையிலே அந்த காரகங்கள் ஜாதகர் அனுபவிப்பார் என்று சொல்ல வேண்டும். இப்ப இந்த தருணத்துல இந்த திசா புத்தி அந்தரத்துல வண்டி வாகனங்கள், விவசாயம் சார்ந்த தோட்டம், மண்மனைகள் வாங்கலாம். அந்த வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். பொதுவாக பொருளாதார பொருளாதார ரீதியாகவும் சிறப்பாக இருக்கும். தற்போது இந்த திசாபுத்திக்கு ஷார்ட்டா முடிச்சாச்சு. திருமணம் என்ற விஷயத்துக்கு வருகின்ற பொழுது திருமணம் இந்த தருணத்திலே செய்யக்கூடாது. இந்த ஜாதகருக்கு திருமணம் செய்தால் பிரச்சனைக்குரியதாக மாறும். திருமணத்துக்கு உண்டான திசாபுத்தி அந்தரம் தற்போது நடைபெறவில்லை. மேலும் திருமணத்தை பற்றி ஆய்வு செய்ய செய்கின்ற பொழுது இந்த இந்த ஜாதகத்திலே திருமண தோஷம் உள்ளது. முற்றிலுமாக திருமண தோஷம் உள்ள ஜாதகம் இது. திருமணத்துக்கு இந்த திசாபுத்தி சரி வராதுங்க ஐயா. மீண்டும் திருமணத்தை செய்கின்ற பொழுது இது பிரச்சனைக்குரியதாகத்தான் மாறும் என்று பதில் கொடுக்கப்பட்டது. அவங்க வந்து அவர் சொல்றார், எங்கள் சொந்தக்காரருடைய ஜாதகம் தான் சார் இது. அவங்களும் ஒரு அஞ்சாறு இடத்துல ஜாதகம் பார்த்தாங்க. பார்த்துட்டு தான் சார் திருமணம் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தாங்க. அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் அங்கே பிரச்சனையாக இருக்குது. இன்றைக்கி பஞ்சாயத்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஊர் முக்கியஸ்தர்லாம் சேர்ந்து, நாட்டாம இவர்கள்லாம் சேர்ந்து பெண் வீட்டார்களும் மாப்பிள்ளை வீட்டார்களும் உக்காந்து பஞ்சாயத்து பேசி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேர்த்துக்கிட்ட ஜோசியம் பார்த்துருக்குறாங்க. அவர் சொல்கிறார், ஜோசியம் பார்த்துருக்குறோம், அப்போ அவங்க எல்லாம் வந்து திருமணம் செய்யலாம் அப்படின்னு சொன்ன பிற்பாடு தான் திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. பொண்ணு பார்த்து நிச்சயமும் பண்ணியாச்சு, பத்திரிக்கையும் அடிச்சாச்சு சார். இப்போ அந்த பொண்ணு திருமணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லுது சார் அப்படின்னு அந்த நண்பர் சொல்கிறாரு. இப்போ நம்ம என்ன சொன்னோம், இந்த தருணத்திலே திருமணம் செய்யக்கூடாது, திருமணம் செய்தால் சரி வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். மேலும் இந்த ஜாதகத்திலே திருமண தோஷம் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறோம் இல்லைங்களா? இப்போ இவங்க திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. திருமணம் பத்திரிக்கை அடிக்கிற லெவல் வரைக்கும் வந்து அந்த பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. மேலும் பெண் வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டில் போய் நூறு பேர் சாப்பிட்ருக்காங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போய் பெண் வீட்டில் நூறு பேர் சாப்பிட்ருக்காங்க. இதெல்லாம் முடிஞ்சிச்சு, பத்திரிக்கையும் அடிச்சிட்டாங்க. இந்த தருணத்தில் இந்த பெண் வந்து முடியாது, திருமணம் பண்ணிக்க முடியாது, அது இது குறை அப்படின்னு சொல்லுது. சொல்லும்போது யார் என்ன பண்ண முடியும்? அப்போ அவங்க முக்கியஸ்தரெல்லாம் கூப்பிட்டு பஞ்சாயத்து தான் பேசுவாங்க இல்லையா? இப்போ இந்த ஏற்கனவே ஜாதகம் பார்த்துருக்கு சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவர் இந்த இவரும் ஜோசிக்காரர் தான் இல்லையா, அவர் சொல்கிறார். இது எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு ஆய்வு செய்கின்ற பொழுது இவங்க யாருமே பாவகத்தை எடுத்திருக்க மாட்டாங்க. இப்போ சில ஜோதிடர்கள் என்ன சொல்வார்கள், நடக்கின்ற செவ்வாய் திசை குரு புத்தி கேது அந்தரத்தில், செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கார், ஐந்து குடியவனும் ரெண்டாம் இடத்துல இருக்கார். குடும்பத்துக்கு புது உறவு வரும் என்று சொல்வார்கள் இல்லையா? மேலும் குரு ஏழாம் இடத்துல உச்சம் பெற்ற குரு லக்னத்தையும் பார்க்கின்றார், பதினோராம் இடத்தையும் பார்க்கின்றார், மூன்றாம் இடத்தையும் பார்க்கின்றார். குருவுடைய பார்வை புனிதமானது என்று சொல்வார்கள். இது ஏழாம் இடத்துல ராசி கட்டத்தின்படி ஏழாம் இடத்துல இருந்து புத்தி நடத்துவதனால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும் இப்படின்னு சில பேர் சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? இன்னும் சில ஜோதிட நண்பர்கள் வந்து சர லக்னத்திற்கு பதினொன்னு கூடியவன் பாதகாதிபதி இல்லையா? இந்த பாதகாதிபதி ஐந்து பாதகாதிபதியோட திசை பன்னெண்டாம் அதிப விரையாதிபதியோட புத்தியில பிரச்சனை வரும் இப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இல்லை இதில் இல்லைங்களா? உண்மை சொல்றது. இந்த மாதிரி பல விதமாக பல பேர் சொல்கின்ற பொழுது அது ஒரு ஒரு முடிவுக்கு வர முடியாது அவங்களால. இது உண்மைதான், நடைமுறையில் இருக்கு இல்லையா? நல்ல விஷயம் நடந்துட்டா ஏழுல குரு இருக்காருயா, உச்சம் பெற்ற குருயா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இதே பாதகாதிபதி நன்மையை செ- அது ஐந்தாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுங்க, நாலாம் இடத்துல இருக்காரு. நாலாம் பாவக ரீதியாக தான் நாலாம் இடத்துக்கு வர்றாரு இல்லையா? அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கிற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க. ஐந்தாம் இடம் என்பது பூர்வீகம் இல்லையா? பூர்வீகம் குலதெய்வம்னு சொல்லுவோம். இதெல்லாம் பிரச்சனைக்குரியதாக மாறும் இப்படின்னு பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க. இதில் ஒன்று கூட சரி வராது. அதனால தான் சொல்கிறது, ராசி கட்டத்தை மட்டும் வைத்து பலன் சொல்கின்ற பொழுது ஜாதகம் பொய்யாகிவிடும். அது அதாவது சொல்றது உண்மைதான். அஞ்சாம் இடத்திலே செவ்வாய் இருந்திருந்தா உண்மைதான். அதே போல குருவும் ஏழாம் இடத்திலே இருந்திருந்தால் இதுவும் உண்மைதான் இல்லைங்களா? ஆனால் இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்க, பன்னெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணம் விரயத்தில் முடியும் இப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. ஆனால் பன்னெண்டாம் இடத்தை தான் எடுப்பாங்க, ஆனால் மூணாம் இடத்தை விட்டுருவாங்க. பன்னெண்டுக்கும் மூணுக்கும் உடையவன் ஏழாம் இடத்துல ராசி கட்டத்தின்படி இருக்கார் இல்லைங்களா? அப்ப ஏழாம் இடத்துல இருந்தா மூணுக்கு சாதகம், ஆறாம் இடத்துக்கு போனால் பன்னெண்டுக்கு தான் சாதகம். இதனுடைய விஷயம் தெரியாம சொன்னா இந்த மாதிரி தான் சிக்கல்ல வந்து முடியும். ஆனால் அவங்க செவ்வாயும் சரி குருவும் சரி, பாவகப்படி குரு ஆறாம் இடத்துக்கு வந்து வர்றார். ஏழாம் இடம் திருமணம் என்னும் போது ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் புத்தி நடத்துறார். அப்புறம் எப்படி ஏழாம் பாவம் இயங்கும்? ஏழாம் பாவம் செயல்பட்டாதானே திருமணம் செய்ய முடியும் இல்லைங்களா? இப்ப அந்த செவ்வாய் நாலாம் இடத்துல இருந்து திசை நடத்துகிறார். நாலாம் இடத்துக்குள்ளேருந்து திசை நடத்தும் போது நாலாம் இட காரணங்கள் என்ன? விவசாயம் சார்ந்த வண்டி வாகனங்கள் வாங்கலாம், விவசாயம் சார்ந்த நிலம் வாங்கலாம், மண் வாங்க மண் மனைகள் வாங்கலாம் இல்லையா? வீடு கூட கட்டலாம். ஏன்னா சுக்கிரனும் அங்கே ஆக்டிவேட் ஆகிறார், வீடும் கட்டலாம். இந்த மாதிரி விஷயங்களை அங்கே சொல் சொல்கின்ற பொழுது ஜாதகருக்கு திருப்தியான ஒரு விஷயம் ஏற்படும் இல்லைங்களா? இப்போ அங்கே பஞ்சாயத்து பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த தீர்ப்பு என்ன ஆகும், நாட்டாம என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னா, நீங்கள் போய் பெண்ணு வீட்டில் நூறு பேர் சாப்பிட்டீங்க, அவங்க பெண்ணு வீட்டார் வந்து உங்கள் வீட்டில் நூறு பேர் சாப்பிட்டாங்க, இதுக்கும் அதுக்கும் சரியாக போச்சு, பஞ்சாயத்துக்கு படி கட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்ல போகிறார். இவ்வளோதான் தீர்ப்பு. இந்த தீர்ப்பு இப்படி தான் நாட்டம்மா கொடுக்க போகிறார். ஏன்னா திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பே இந்த ஜாதகத்தில் இல்லை தற்போதைக்கு. மேலும் அடுத்த திசா புத்தி அடுத்த திசா புத்தி பார்க்கின்ற பொழுதும் இந்த ஏழு கூடியவன் பன்னெண்டாம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார் இல்லைங்களா? அந்த ஏழாம் இடத்தை முழுமையாக இங்கிருந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை கணக்கு பண்ணும்போது எட்டாம் இடமாக வந்துடும் இல்லைங்களா? அந்த அந்த ஏழாம் பாவம் முழுமையாக இழுங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. ஏழாம் பாவத்தினுடைய காரங்களை பெறுவதற்கு வாய்ப்பு இந்த ஜாதகத்தில் மிகவும் குறைவாக இருக்கிறது. ரெண்டு சுக்கிரன் பாருங்க, ஏழாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். சுக்கிரனுடைய காரகங்கள் ஏழாம் பாவாதிபதி காரகங்கள் ஏழாம் பாவத்துக்கு அவசியம் தேவைப்படுகிறது இல்லைங்களா? மேலும் சனி பகவான் பாவ ரீதியாக லக்னத்துக்கு லக்னாதிபதி சனி பகவான் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல பாவ ரீதியாக வந்துடுறாரு இல்லையா? இந்த மாதிரி சிக்கலில் மிக எளிமையாக மாட்டிக்கொள்வார். அதாவது லக்னாதிபதி எந்த திருகோணத்தில் இருக்கிறாரோ அந்த திருகோணத்தினுடைய காரங்களும் அதுக்கு அதீத நட்பு கொண்ட திரிகோணத்தில் உள்ள காரங்களும் ஜாதகர் அந்த கிரகங்கள் அந்த பாவாதிபதிகள் எவ்வகையில் இருக்காரோ அவ்வகையிலே ஜாதகர் கிரகித்துக் கொள்வார் என்பது ஒரு பொதுவான விதி இல்லைங்களா? அவ்வகையிலே பார்க்கின்ற போது இவருக்கு திருமண பாக்கியம் என்பது ரொம்பவே கடினம். இந்த இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இந்த சம்பவத்திலிருந்து இந்த ஜாதகர் மீண்டு கடவுள் அருளால் நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.